ரொம்ப டிஸ்ஹார்டனிங்காக இருக்குது, எப்படின்னே சொல்லவே தெரில. ரொம்ப பாவமாக இருக்குது. ஒரு யங் ஏஜ் ஒரு சைல்டு, அது நல்லா படிக்க வச்சுருக்காங்க, இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ நகையெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னைய தேதிக்கு உங்களுக்கே தெரியும் 100 பவுன்றது எவ்வளோ காஸ்ட் இல்லை. ஒரு பவுனே வந்து இப்போ இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் ஆகுமா ஒரு பவுனே? அப்படி இருக்கப்ப 200 பவுனோ 300 பவுனோ போட்டிருக்காங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா 200 பவுன் வேணும்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து அப்படி போட்டு பேசியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு மனசு துக்கப்படுற அளவுக்கு பேசியிருக்கணும் அவங்க. இவங்க அம்மா அப்பாவையும் பேசியிருக்கணும், அந்த பொண்ணையும் பேசியிருக்கணும். அதனால தான் அது இந்த முடிவு எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். பட் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இது மாதிரி பல பல ரித்தன்யாக்கள் இருக்கலாம் அந்த இடத்துல. இல்லை மாமியார் மாமனார் ஒரு நல்ல டைப்பா இருந்து சரி ஓகே இப்போ உங்க அப்பாவால் இப்போ செய்ய முடியாட்டி என்ன, இன்னும் கொஞ்சம் ஒரு மாசமா 2 மாசமா வேற ஏதாவது பிஸ்னஸ் அப்படி பண்ற ஆட்களா தான் இருப்பாங்க. அந்த அந்த ஏரியால இருக்கவங்க எல்லாருமே நல்ல ஒரு தொழில் செய்யறவங்க, நல்ல சொத்து பத்தோட இருக்கவங்க தான் இருப்பாங்க. ஏதாவது இதுல அடுத்த ஃபியூ மந்த்ஸ்ல கொடுத்துருவாரு, அதனால பரவாயில்ல இப்போதைக்கு 2 பேரும் ஹாப்பியா இருங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவங்களே ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கலாம். அதுவும் இல்லை.